அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் இஷாரத்து ஃபிஸ் ஸஹீ பில் முஸப்பிஹா இந்த ஷஹாதா யர்ஃபவுஹா இந்த நஃபி வ யலவுஹா இந்தல் இஸ்பாத். ஃபிக்ஹ் சட்ட தொடரிலே தொழுகையினுடைய சுன்னத்துக்களை நாம் பார்த்து வருகிறோம், கேட்டு வருகிறோம். என்று மட்டும் தொழுகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சுன்னத்துக்களை நாம் செயல்படுத்துவதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தொழுகை அங்கீகாரம் பெற்று அதன் மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் நற்கூலிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சுன்னத்துக்களை நாம் நல்ல முறையில் பேண வேண்டும். கடந்த வாரம் நாம் கடைசியாக சொன்ன ஒரு விஷயம், அத்தஹியாத்திலே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்கிற அந்த திருக்கலிமாவை நாம் சொல்லுகிற போது எர்ஃபௌஹா இந்த நஃபி, லா இலாஹ என்று சொல்லுகிற போது கலிமா விரலை உயர்த்தி, வயலௌஹா இந்தல் இஸ்பாத் இல்லல்லாஹ் என்று கூறுகிற போது கலிமா விரலை கீழே பதிக்க வேண்டும் என்று நாம் குறிப்பிட்டோம். அது ஏக இறையோனை நாம் உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு எவருமே கிடையாது இந்த உலகத்திலே. லா இலாஹ வணக்கத்துக்குரியவர் எவரும் கிடையாது, இல்லல்லா அல்லாஹுவை தவிர. விரலை உயர்த்துகிற போது லா இலாஹ, விரலை கீழே வைக்கிற போது அவன்தான் வணக்கத்திற்குரியவன் என்பதை நாம் உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. எனவேதான் சரியான கருத்து பிரகாரம் இமாமார்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள், நீங்கள் விரலை உயர்த்தி பதியுங்கள் என்று. இதை நாம் கடந்த வாரம் எடுத்துரைத்தோம். அதே போன்று அத்தகையாத்திலே நாம் சலவாத்து ஓதுகிறோமே, அல்லாஹ் முசல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா சொல்லைத்த அலா இப்ராஹிம் என்கிற அந்த தரூத இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சலவாத்தை நாம் ஓதுகிறோமே, அதுவும் சுன்னத்தாக இருக்கிறது. வஸ்ஸலாத்து அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்வதை தொழுகையிலேயே பதிவு செய்து விட்டான். தொழுகை என்பது அல்லாஹுக்காக இருக்கிறது, அதில் சிந்தித்தும் சந்தேகம் இல்லை. எனக்காக நீங்கள் நிறைவேற்றுகிற தொழுகையிலே என் நபியின் மீது நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சட்டத்தை பதிவு செய்திருக்கிறான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பொன்வாக்கின் வாயிலாக. இதன் மூலமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் இந்த அளவுக்கு மதிப்பு வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த சுன்னத்தையும் நாம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் இந்த சலவாத் அந்த கடைசி இருப்பில் தான் சொல்லுவது, முதலாவது இருப்பிலே சொல்லுவதல்ல. முதலாவது இருப்பிலே வெறும தஷஹுத் அத்தஹியாத்து மட்டும் ஓதுகிறோம் கடைசி இருப்பிலே, அதுவும் சுன்னத்தாக இருக்கிறது. அதே போன்று நஃபிலான வணக்க வழிபாடுகளிலே நாம் ஈடுபடுகிற போது அந்த அத்தஹியாத்திலே குர்ஆன் ஹதீஸிலே என்ன துவாக்கள் வந்திருக்கிறதோ அந்த துவாக்களை சேர்த்து நாம் கேட்கலாம்.
வத்துவாவு பிமா யஷ்பஹு அல்ஃபாதல் குர்ஆனி வ சுன்னா, குர்ஆன் சுன்னாவுடைய லெஃபுகளுக்கு ஏற்றவாறான துவாக்களை நாம் ஓதலாம். அப்படி இல்லாமல் நாம் சர்வசாதாரணமாக பேசிக்கொள்வோமே, அதை நாம் துவாவாக மாற்றிவிடக்கூடாது. நம்முடைய பேச்சு துவாவாக இருக்கக்கூடாது. குர்ஆன் ஹதீஸிலே உள்ள வார்த்தைகள் தான் துவாவாக இருக்க வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் நமக்கு எத்தனையோ துவாக்கள் தெரியும். குர்ஆன் ஹதீஸ் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா இருக்கிறது, ரப்பனா ஃபில்லனா வலி இஹ்வானின் அல்லதின சபக்குனா என்பதெல்லாம் துவாவில் இருக்கு. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபரம் சபித் அஹ்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிர், இது போன்ற துவாக்களை நாம் அத்தஹியாத்திலே ஓதலாம் நஃபிலான வணக்க வழிபாடுகளிலே. அப்படி இல்லாமல் யா அல்லாஹ் என்னுடைய தொழிலிலே பரக்கத்து செய், அதெல்லாம் இது நம்முடைய கலாமோடு உள்ள ஒரு விஷயம், நம்முடைய வார்த்தையோடு உள்ள ஒரு விஷயம். யா அல்லாஹ் எனக்கு இன்ன சாலிகான மனைவியை மனம் முடித்து வை என்றெல்லாம் நமக்கிடையிலே நாம் பேசிக்கொள்வது போன்று, அல்லது தொழுகை முடிந்ததற்கு பின்னாலே நாம் கேட்பது போன்ற அந்த வார்த்தைகளை நாம் தொழுகையிலே பயன்படுத்தக்கூடாது. குர்ஆன் ஹதீஸில் என்ன துவாக்கள் இடம்பெற்றிருக்கிறதோ அந்த துவாக்களை நாம் அத்தஹியாத்திலே ஓதுவதன் மூலமாக அந்த துவாக்களுக்கு தனி மகத்துவம் இருக்கிறது, அது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. அடுத்தபடியாக சொல்லுகிறார்கள், வல் இல்திஃபாத்தி யமீனன் சும்ம யசாரன் இத்தஸ்லீமத்தைன். அந்த சலவாத்தை நாம் சொல்லுகிற போது சலவாத் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதில் ஃபர்ல் இருக்கிறது, அதில் வாஜிப் இருக்கிறது, அதில் சுன்னத் இருக்கிறது, அதில் முஸ்தஹப் இருக்கிறது, அதில் மக்ரூஹ் இருக்கிறது, ஹராம் இருக்கிறது. உதாரணமாக சலவாத்து ஃபர்ல் என்றால் எப் எப்படி என்று கேட்டால், வாழ்நாளில் ஒரு முறையாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்வது ஃபர்லாக இருக்கிறது. இது கிதாபில் நமக்கு சட்டம் வகுத்து தந்திருக்கிற என்ன காரணம்? குர்ஆனில் அல்லாஹ் உத்தரவாக பிறப்பித்திருக்கிறான், இன்னல்லாஹ் வ மலாயிக்கத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல் லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லிமா என்கின்ற அந்த உத்தரவை நாம் நடைமுறைப்படுத்துகிற வகையில் நம்முடைய ஆயுளிலே, நம்முடைய வாழ்நாளிலே ஒரு முறையாவது நாம் சலவாத்து சொல்லுவது. அடுத்தபடியாக அதில் வாஜிபு என்ன என்று கேட்டோம் என்றால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெயர்கள் மொழியப்படுகிற போது இயன்ற மட்டும் நாம் சலவாத்து சொல்லிவிட வேண்டும். முகமத் என்கின்ற பெயரை நாம் கேட்கின்ற போதெல்லாம், மொழிகின்ற போதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலிஹி வஸல்லம் சொல்வது. சுன்னத்து என்ன? அவ்வப்போது நாம் சலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதே போன்றுதான் முஸ்தஹப். முஸ்தஹப் என்பது நமக்கு ஒரு நன்மையான ஒரு விஷயம். அதில் எத்தனை ஆயிரம் சலவாத்து ஓதுகிறீர்களோ அந்த அளவுக்கு அதில் நமக்கு நன்மை கிடைக்கிறது. மக்ரூஹ் ஹராமெல்லாம் அதற்கு தனி சட்டங்கள் இருக்கின்றன. இப்போ சலவாத்திலே நாம் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். அடுத்தபடியாக நாம் தொழுகை நிறைவு செய்கிறோம். வலப்பக்கம் இடப்பக்கம் நாம் சலாம் கொடுக்க வேண்டும். முதலிலே வலப்பக்கம், அடுத்து நாம் இடப்பக்கம் சலாம் கொடுக்கிறோமோ அது சுன்னத்து வகையிலே சேர்ந்தது. வல் இல்திஃபாத் யமீன சும்ம யசாரா பி தஸ்லீமத்தைன். அப்படி நாம் சலாம் கொடுக்கிற போது நாம் ஏற்கனவே பல முறை கேள்விப்பட்ட ஒரு விஷயம், இமாமாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் சலாம், நாம் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் நாம் கூறுகின்றோமே, நாம் அப்படி சொல்லுகிற போது வலது பக்கம் சலாம் கொடுக்கிற போது வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொழுகையாளிகள், அதே போன்று ஹஃபலாக்கள் மலக்குமார்கள், சாலிஹுல் ஜின் ஜின்ல நல்லவர்கள் நம்மிடத்திலே சேர்ந்து தொழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஹதீஸின் பிரகாரம். அவர்களுக்கு சேர்த்து நாம் நியத்து செய்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கும் என்று நாம் ஜம்மாக பன்மையாக சொல்லுகிறோம் என்றால் யாரை பார்த்து நாம் சலாம் சொல்லுகிறோம்? உங்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக என்று நாம் சொன்னோம் என்றால் யாராவது ஒருத்தரை பார்த்து சொன்னால் தானே அந்த வார்த்தை பொருத்தமாக இருக்கும். அப்படியானால் நாம் இங்கே தொழுகையில் சலாம் சொல்கிறோம் என்றால் யாரை பார்த்து சொல்கிறோம் என்றால் இங்கே தொழுகைக்கு யார் வந்திருக்கிறார்களோ அந்த நண்பர்கள் மற்றும் அதல்லாமல் நம்மோடு மலக்குமார்கள் ஹஃபலாக்கள் இருக்கிறார்கள், அத்தோடு சாலிகுல் ஜின் ஜின்னுகளில் நல்ல மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நம்மோடு சேர்ந்து தொழ வாய்ப்பு இருக்கிறது. எனவே வலப்பக்கம் இடப்பக்கம். அதே போன்று இமாமாக இருக்கக்கூடியவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் பின்னாடி உள்ளவர்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே சேர்த்து கொள்ள வேண்டும், இது உள்ளது. அதே போன்று பின்னாடி தொழக்கூடியவர் நீங்களும் அதே போன்று நியத்து செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் அப்படி நியத்து செய்து கொள்கிற போது எந்த பக்கமாக நிற்கிறீர்களோ அந்த பக்கத்துக்கு தக்கவாறு இமாமையும் நியத்து செய்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இங்கே நாம் நின்றோம் என்றால் இமாம் இங்கே நிற்கிறார் எனும்போது இமாமை நியத்து செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் இடப்பக்கமாக நிற்கிற போது இமாம் இந்த பக்கமாக இருக்கிற போது இந்த பக்கம் சொல்லுகிற போது இடப்பக்கமாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகிற போது அப்போது இமாமை நாம் நியத்து செய்வது, பின்னாடி உள்ளவர்கள் இமாமை நியத்து செய்வது, இமாம் வந்து பின்னாடி உள்ளவர்களை நியத்து செய்வது, இதெல்லாம் சுன்னத்தாக இருக்கிறது. ஹதீஸ் கிதாபுகளில் எடுத்துரைக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போன்று அடுத்தபடியாக நிய்யத்துல் முன்ஃபரித் அல் மலாயிகா ஃபகத், மல தனியாக நாம் தொழுதோம் என்றால் அங்கே கூட யாருமே இல்லை என்கிற போது மலக்குமார்களை மட்டும் நாம் நியத்து செய்து கொண்டால் போதும். ஹஃபலா ஹஃபலா என்பார்கள் மலக்குமார்களுக்கு. ஹஃபலா என்றால் நம்முடைய அமல்களை கணக்கெடுப்பவர்கள், பாதுகாப்பவர்கள் என்பது பொருளாகும். வலது பக்கத்தில் காத்திபுல் ஹசனாத் இருக்கிறார்கள், ரகீப், அவர் அந்த மலக்குக்கு பேர் ரகீப், குர்ஆனில் வந் வந்திருக்கிற ஒரு விஷயம். இடது பக்கத்தில் அத்தீத் என்கிற மலக்குமார்கள் இருக்கிறார்கள். ரகீப் அத்தீத், ரகீப் என்பவர் காத்திபுல் நம் செய்யும் நன்மைகள் எல்லாம் அவர் பதிவு பண்ணி கொண்டிருப்பார். அத்தீது என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஏதாவது நாம் தவறுகள் செய்தோம் பாவங்கள் செய்தோம் என்றால் அதை பதிவு செய்து கொண்டிருப்பார். மறுமை நாளிலே அது எடுத்து காட்டப்பட்டுவிடும். அதனால தான் ஹஃபதா என்று எடுத்துரைக்கப்படுகிறது. அடுத்து சலாம் கொடுக்கிற போது ஒரு இமாமாக நிற்கக்கூடியவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று வலது பக்கமாக ஃபஸ்ட்டு சொல்லுகிற போது சற்று குரலை உயர்த்தி, பின்பு இடப்பக்கமாக சொல்லுவது கொஞ்சம் குரலை தாழ்த்தி சொல்வது அது சுன்னத்தாக இருக்கிறது. இப்போ ஹஃபுது சானியா அனில் ஊலா இப்போ முகாரணத்தூலி சலாமில் இமாம், அதே போன்று பின்னாடி தொழக்கூடியவர்கள் இமாம் சலாம் சொல்வதோடு சேர்த்து சலாம் சொல்வது, தாமதம் இல்லாமல் சேர்த்து சலாம் சொல்வது. மஸ்பூக்காக இருக்கக்கூடியவர்கள் சற்று தாமதமாக தொழ வரக்கூடியவர்கள் இமாம் சலாம் கொடுத்த மாத்திரத்திலே சலாம் கொடுத்து விடாமல் சலாம் நிறைவு செய்கிற வரை காத்திருக்கும். இன்திலாரு அல் மஸ்பூக். மஸ்பூக் காரணம், சில சமயங்களில் இமாமுக்கு ஏதாவது சஜ்ஜா சஹு ஏற்பட்டிருக்கும். எனவே சஜ்ஜா சஹுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே பட்டென்று நாம் எழுந்து விடக்கூடாது. மஸ்பூக் என்றால் யார்? சற்று ரக்காத்துகள் பிந்தி வரக்கூடியவர்கள், சற்று தாமதமாக வரக்கூடியவர்களுக்கு மஸ்பூக் என்று சொல்வார்கள். எனவே ஒரு ரக்காத் ரெண்டு ரக்காத் தாமதமாக நாம் வருகிற போது இமாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ் என்று சொன்ன உடனேயே அந்த ரக்காத்தை நிறைவேற்றுவதற்கு எழுந்து விடாமல் அவர் சலாம் முடிக்கிற வரை சற்று காத்திருக்க வேண்டும். அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், இமாம் இடத்திலே ஏதாவது வாஜிபுகள் விடுபட்டிருந்து அவர் சஜிதா சஹு செய்ய வேண்டிய நிலை இருக்குமானால் அதிலேயும் அந்த பின்னாடி உள்ள மஸ்பூக்குகளை கலக்க வேண்டும். இதெல்லாம் சுன்னத்துக்களாக இருக்கிறது. இவற்றை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவோம். அதன் மூலமாக இறை அங்கீகாரத்தை பெற்று ஏக இறைவனிடத்தில் எல்லா வகை நன்மைகளையும் நற்கூலிகளையும் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ரஹமத் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.